ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான். ஒரு இந்த ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் நான் ஒரு கிட்டத்தட்ட மூணு நாள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு ட்ரெஸ்ஸில் இவ்வளோ ப்ராப்ளமா அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்திருக்கு. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி இதை வந்து சென்ட் பண்ணணும் இந்த சாரியை. இது வந்து பாவாடை தாவணி மாடலில் ஸ்டிச் பண்ணி கேட்டிருக்காங்க. இது வந்து அவங்களோட பழைய சாரீ, இதில் பாவாடை தாவணி மாடலில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸை வந்து இன்றைக்கி கட் பண்ணி வச்சாதான் நான் வந்து நாளைக்கு வந்து அடுத்த வேலையை பார்க்க முடியும். இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஓப்பனிங்காக கடை ஓப்பனிங்காக நம்மள்ட்ட ஒரு ட்ரெஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளே மெட்டீரியல் எடுத்து நானே ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஸோ மேக்ஸி ட்ரெஸ்ஸில் ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கேட்டிருந்தாங்க. அதுவுமே நாளைக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணணும். அதை வந்து இனிமேல் தான் நான் கட் பண்ணியே ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அதுக்கு லைனிங் நான் வந்து இன்னும் எடுக்கலை. சரி, லைனிங் எடுத்துகிட்டு அதை நாளைக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். கட் பண்ணி வச்சோம்னா இதை காலையிலே எழுந்திரிச்சு இதை வந்து தைச்சிடலாம். தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அதுக்கு போயிட்டு லைனிங் எடுக்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே மெயின் மெட்டீரியல்லாம் எடுத்துட்டேன். எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கடையில் அந்த கலர் இல்லை, கரெக்டான மேட்சிங்கில் கலர் இல்லை. ஸோ நான் இருக்கும்போது கிளாத் இருக்கும்போது சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போது கால் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஈவினிங் ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதுக்கு மேலே என்னால் கிளம்பி போக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட நான் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கு அதுக்கப்புறம் நான் கிளம்பி நான் போயிட்டு வரதுக்கு இருட்டிடும். சரி, இப்போ வேண்டாம், நம்ம காலையிலேயே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நான் இப்போ எப்போதும் போல் டேயில் ஒர்க் பண்ணிவிட்டு நான் வந்து படுத்துட்டேன். சரி, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பிளான், சரி நம்ம வந்து கா இப்போ கட் பண்ணி வச்சோம்னா காலையிலே இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நம்ம அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன், லைனிங் எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஈவினிங் வந்து ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னோட டைமிங் கணக்கு எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்போ கட் பண்ணுறது வந்து ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆரம்பிச்சிட்டேன், இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை வந்து நான் கரெக்டாக முடிக்கிறதுக்கு வந்து பன்னெண்டு பன்னெண்டரை கிட்ட தாண்டிடுச்சு, பன்னெண்டரே தாண்டிடுச்சு நான் இதை முடிக்கிறதுக்கு. நான் என்ன நினச்சேன்னா காலையில் ஒரு சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது ஸ்டிச்சிங் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு, இந்த ட்ரெஸ்ஸையே ஃபுல்லாக முடிச்சுட்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி அதுக்குள்ளே நம்ம கடைக்கு போயிட்டு நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடலாம். பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு ஒரு பதினோரு மணி போல் இங்கேருந்து கிளம்பி போனோம்னா சரி ஒரு மூணு மணி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து வரத்துக்கு அவ்வளோ நேரம் ஆகாது. ஒரு ரெண்டு மணி மூணு மணி அந்த மாதிரி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு குத்து மதிப்பாக நானும் நினச்சிக்கிட்டேன் ஒரு மூணு மணியை போல் வந்துடுவோம், அதுக்கப்புறம் வந்து அந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸை கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி அனுப்பி விட்டுறலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இருந்தேன். ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரி சீக்கிரமாக முடிச்சிடலாம், பாவாடை தாவணி தானே, பாவாடையில் அவ்வளோவா பெருசாக பிரச்சனை வராது. ஏன்னா வந்து அது ஈஸியாக தான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மாடல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாடலுக்கு நம்ம இந்த ப்ளவுஸை வந்து கன்வெர்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாற்றணும், எல்லாமே பண்ணணும். ஸோ அப்போது வந்து நம்மளுக்கு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒன்று ஒன்றா யோசிக்க யோசிக்க அவங்க சொன்ன டிசைன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா யோசிக்க யோசிக்க டைம் எடுக்குதே தவிர அதை கட் பண்ணவே முடியல. ஏன்னா ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு துணியில் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பார்ட்னர் கேட்டிருக்காங்க, ஆனால் அவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸே வந்து அவங்களுக்கு அதுக்கு ஃபிட்டிங்கில் இல்லை. ஸோ ஃபிட்டிங்காக இருக்கிற ப்ளவுஸை வந்து நம்ம பார்ட்னக்காக மாற்றலாம். ஏற்கனவே ஃபிட்டிங் இல்லாத ப்ளவுஸை எடுத்துகிட்டு வந்து நம்ம பார்ட்னக்காக மாற்றினோம்னா அது வேறு மாதிரி ஷேப் எடுத்து அது வேறு மாதிரி ஆகிடுதோ என்னமோன்ட்டு சரி நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது சரி கஸ்டமருக்கு ஒரு மெசேஜை போட்டுடுவோம். சில பேர் வந்து நைட்டில் லேட்டாக தூங்குவாங்க. சரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கஸ்டமரும் வந்து லேட்டாக தூங்கி தூங்குறாங்க அப்படின்னா நம்ம மெசேஜுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் மெசேஜ் அனுப்புனேன். பட் அனுப்புனேன், ஆனால் அவங்க ரிப்ளை வரல. சரி அதிலே தெரிஞ்சு போய்ட்டு அவங்க தூங்கிட்டாங்க அப்படின்ட்டு சரி நம்மளே ஏதாச்சும் முடிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம பார்ட்னர் போடுற போடுறேங்கிற பேரில் அந்த ப்ளவுஸை போட்டு சொதப்பிடாமல் இது என்ன இது பார்ட்னக்கா அப்படின்ட்டு யாரும் கேட்டுடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸில் நான் பார்ட்னக்கா மாற்றினேன் அப்படின்னா அது கண்டிப்பாக ஃபிட்டிங்கில் இருக்காது. ஏன்னா ஃபிட்டிங்கில் இருக்கிற ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம பார்ட்னக்கா மாற்றணும் அப்படின்னா பண்ணலாம். எந்த ஒரு ஒரு நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி அதை பிரின்சஸ் கட்டில் மாற்றணும், நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி போட் நெக்கில் மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்குற நார்மல் ப்ளவுஸ் உங்களுக்கு ஃபிட்டிங்கில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அதை கன்வெர்ட் பண்ணும்போது பார்க்க இன்னுமே நல்லாயிருக்கும். அது அது இல்லாமல் கொடுக்குற நார்மல் ப்ளவுஸே வந்து உங்களுக்கு லூஸாக இருக்குது, இங்கே பிரச்சனையாக இருக்குது, அங்கே பிரச்சனையாக இருக்குங்கிறப்போ அதை கொண்டு போய் நம்ம அடுத்த அடுத்த டிசைனர் ப்ளவுஸாக நம்ம மாற்றுறோம் அப்படின்னா அது இன்னுமே அந்த டிசைனை வந்து டிசைன் வந்து அழகாக எடுத்து கொடுக்காது. இப்போ நார்மல் ப்ளவுஸ்னால் கூட ஏதோ நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதே நம்ம டிசைனர் ப்ளவுஸாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதை டிசைன் ப்ளவுஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு நான் பார்ட் நெக்குன்ட்டு நீங்கள் முடிவு பண்ணி என்கிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்க, நான் அதை நானும் பார்ட் நெக்குன்னு நினச்சி ஒரு ப்ளவுஸை தைச்சிருக்கேன். ஆனால் அதோட அவுட்லுக் வந்து பார்ட் பா பார்ட் நெக் மாதிரி இல்லை அப்படின்னா அது வந்து நம்ம நம்ம வேலையை குறை சொல்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து நம்ம யோசிச்சு பண்ணணும். சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கஸ்டமர் வந்து ஃபோட்டோ எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க, பாப்பாவோட ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் பாப்பாவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு போய்ட்டு அந்த பாப்பாவுக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் இல்லை, நெக்கு அகலமாக இருக்குது, ஷோல்ட்ரு இறங்கியிருக்கு. ஸோ இது வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக அவங்களுக்கு பாட் நெக்கில் வராது அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிட்டு. அதே மாதிரி ஒரு பாட் நெக் பாட் நெக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா பின்னாடி வந்து ரவுண்டாக கொடுத்து அதில் நாட்டு கொடுத்துருப்போம். அந்த நாட்டு வந்து கட் முழுசாக கட்டின பிறகு கரெக்டாக இந்த இந்த முனையும் அந்த முனையும் கரெக்டாக முனையில் வந்து ரெண்டுமே டச் ஆகி நிற்கணும். அப்போ தான் பார்க்க அது பாட் நெக் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கஸ்டமர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க கொடுக்குறத வச்சு நம்ம அப்படியே பண்ணிடாமல் இது அவங்களுக்கு போட்டால் கரெக்டாக இருக்குமா இருக்காதா, இது எப்படி பண்ணாங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்து நம்மளும் ட்ரை பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நம்மளோட பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று ஃபஸ்ட்டு முக்கியம். அது ஒரு அதுவும் முக்கியம் தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஃபிட்டிங் போட்டு மற்றவங்க பார்த்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களா அதோடு அவங்களுக்கு மனசு போயிடும். சரி இவங்கள்ட்ட ப்ளவுஸ் தைச்சோம் நல்லா இல்லாமல் போயிட்டே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால மட்டும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். அப்புறம் இந்த கஸ்டமர் வந்து முக்கியமாக என்ன கேட்டாங்கன்னா, இப்போ முந்தான பார்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த முந்தானையில் வந்து டாப்பில் ஃப்ரண்ட்டில் வைக்கலாமா, அந்த ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட் போட்டு தான் வச்சுருக்கோம். பேக் ஓப்பன் தான் வைக்க போகிறோம். அதனால ஃப்ரண்ட்டில் வந்து வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஓட்டை மாதிரி இருக்கும் சென்டரில். ஸோ அது தெரியாத மாதிரி நம்ம வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த சாரியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணேன். அதாவது முந்தானையை வந்து கட் பண்ணேன். கட் பண்ணி லைட்டாக தான் இழுத்தேன். அப்படியே அந்த ஹோல் வந்து பெருசாயிட்டு இது வந்து இந்த துணி வந்து நல்லா மடிச்சு போயிட்டு லைட்டாக வந்து கையை விட்டு இப்படி இழுத்தா கூட இந்த துணி வந்து அப்படியே பிசிறு பிசிறாக வந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டு, ஐயோ இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வேஸ்ட்டாக போகிற துணியை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா எப்படியும் அவங்க கையை உள்ளே விட்ட நாளைக்கு அது வந்து பிச்சுக்கிட்டு தான் போக போகுது. அதனால இந்த இந்த வந்து நம்ம தச்சு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்ததான் நான் அவங்க சொல்லும் போதே, அதாவது கஸ்டமர் வந்து முந்தானியை வைப்போமா அப்படின்னு சொல்லும் போதே நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பாவாடை தாவணியாக அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பாவாடை தாவணியாக பண்ணும்போது எனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவாடையும் ப்ளவுஸும் ஒரு கலர்லையும், தாவணி வந்து அது கான்ட்ராஸ்ட்டாக எந்த பார்டர் கலரோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச கலரோ அந்த மாதிரி போட்டால் எனக்கு பிடிக்கும். பாவாடை தாவணினா அது அப்படி இருந்தால் தான் அழகாக இருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டு நிறைய இருக்குது. லெஹங்கா டைப்பில் வந்து ப்ளவுஸும் தாவணியும் ஒரு கலர்லேயும் பாவாடை வந்து வேறு கலர்லேயும் இருக்குது. இப்போ வந்திருக்கு. இருந்தாலும் பட்டு பாவாடை சட்டைன்னா பார்க்க அழகாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்த நாளைக்கு அழகாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாவாடையும் ப்ளவுஸும் ஒரு கலர்லேயும் தாவணி வந்து இன்னொரு கலர்லேயும் இருக்கும்போது தான் அதோட லுக் வந்து நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சாங்க, சரி நம்ம இது பண்ணலாமா எனக்கு, ஆனால் அவங்களுக்கு வந்து முந்தான பார்ட்டு தான் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. சரின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணாலேக்கு தெரிஞ்சு போய்ட்டு இதை சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாது. இது அவங்கள்ட்ட கேட்டாலும் அந்த அதை அவங்க வைக்க சொன்னாலும் அதையும் வேஸ்ட்டு தான். அவங்கள்ட்ட கேட்குறதும் வேஸ்ட்டு தான். ஏன்னா துணியே வேஸ்ட்டாக தானே கிடக்கு. அதனால் அவங்கள்ட்ட கேட்குறது வேஸ்ட்டு தான்ட்டு நான் ப்ளவுஸ் துணியில் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இடையில வந்து பாப்பா வந்து ஒரு தடவை சொல்லியிருக்கா, அந்த ட்ரெஸ் போட்டுக்கிற பாப்பா வந்து ஒரு தடவை சொல்லியிருக்கா, எனக்கு வந்து சேம் கலர்லேயே பண்ணி கொடுமா, அதே நல்லா இருக்கிற மாதிரி, அது மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா போல். அதையும் வந்து என்கிட்ட கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. கால் பண்ணி பேசும்போது சொல்லியிருந்தாங்க. சரி பாப்பாவுக்கு பிடிச்சிருந்துச்சுல இந்த மாதிரி கலரில் வச் வைக்கும்போது பிடிச்சி தானே இருந்துச்சு அப்படின்னு சொன்னிச்சுல பாப்பா, சரி கேட்க வேண்டாம் நம்மளே தச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ப்ளவுஸுக்கு இந்த ப்ளூ கலர் கிளாத்லேயே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவாடையோட லென்த்து லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாரியோட வித்தே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அவ்வளோதான் இருக்கும். ஆனால் பாப்பாவோட லென்த்து வந்து அந்த பாட்டமோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு இன்ச் இருக்குது. அப்போ நாற்பத்தி ஆறு இன்ச்சுனா நாற்பத்தி ஆறுங்கிறது, அதாவது நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு வந்து அவங்க கொடுத்துருக்க அளவு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த ஸ்கர்ட்டு வந்து ஸ்கர்ட் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நான் இந்த சாரீ வந்து அளந்து பார்க்கும்போது கரெக்டாக நாற்பத்தி நாலு தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி நம்ம மேலே உள்ள பார் இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ பட்டி வந்து சாரீ வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. மேலே வந்து பட்டி ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அது கரெக்டாகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். இருந்தாலுமே மேலே ஒரு பார்டரும் கீழே ஒரு பார்டரும் பார்க்க நல்லா இருக்காது. சரி நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த மேலே உள்ள பார்டரை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு அதை வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணோம் அப்படின்னா டபுள் பார்டர் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் சரின்ட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ண பிறகு இதில் இன்னொரு என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ வந்து அவங்க கட் கட்டியிருக்காங்கல்ல, கட்டும்போது பார்த்தீங்கன்னா இடுப்பு இடுப்புலலாம் வந்து சொருவாங்க பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருங்கி போய் அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாகி சுருக்கமாகி இருந்துச்சு. நான் மோஸ்ட்லி இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பழைய காலத்து பட்டு புடவைலாம் வந்து நான் அயன் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து நம்ம வச்சு வீணாக போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட என்கிட்ட இருக்கிறது இந்த அயன் பாக்ஸ் தான். இது வந்து ரொம்ப ஹீட் ஆகி வீணாக போயிடுச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு தானே தொல்லை. அதனால நான் வந்து மோஸ்ட்லி அயன் பண்ண மாட்டேன். அப்படியே அயன் பண்ணாலுமே இது இதுக்காக நம்ம கட் பண்ணி கீழே பிசுறு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு தடவை அயன் பண்ணி பார்த்துட்டு பொசுங்கலை அப்படின்னா தான் நான் அடுத்தது வந்து இதில் அயன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு அதை அயன் பண்ணிவிட்டு இப்போ வந்து சரி கீழே வந்து அட்டாச் பண்ணிடலாம். அந்த வந்து இந்த பார்டரை வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணணும்ல, சரின்ட்டு அந்த பார்டரை வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இது வந்து பிளானே கிடையாது. நான் இது வரைக்குமே என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, அவங்க அனுப்பின மெஷர்மெண்ட்டை நான் பார்க்கல எவ்வளோ அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு. இவ்வளோ லென்த் இருக்குங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எப்படியும் ஒரு, ஏன்னா அந்த பாப்பா வந்து சின்ன பாப்பா தான், ஏஜ் அதிகம் இல்லை, சரி கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்துட்டேன். நான் மெஷர்மெண்ட்டே பார்க்காம சரி டக்கு என்னப்பா இது க பட்டு பாவாடை தானே கடகடன்னு த கட் பண்ணி போட்டுடலான்ட்டு இருந்தேன். கடைசியில் இது வந்து செம வேலை வாங்கிட்டு இப்போ இதை வந்து நான் பாட்டமில் வந்து அந்த பார்டருக்கு கீழே வந்து இதை வந்து நான் அட்டாச் பண்ணணும். இன்னொரு பார்டரை வந்து நான் வந்து அட்டாச் பண்ணணும். எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வந்து நம்மள்ட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே வாங்கினோமா துணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோமா, இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தோமா, கட் பண்ணி தச்சிடலாம். அதே மாதிரி இப்போ ஒரு சுடிதார் மெட்டீரியல் அவங்க எடுத்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கும் அதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து அதில் இருக்கும். நம்ம அதை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இந்த சாரியை கன்வெர்ட் பண்ணுறது மட்டும் நம்ம ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப யோசிச்சு தான் நம்ம வந்து இதில் கை வைக்கவே ஆரம்பிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எந்த அளவுக்கு துணியை மிச்சம் பண்ணலாம், என்ன பண்ணணும், எப்படி பண்ணால் இந்த அளவுக்கு துணி மிச்சமாகும். இது மாமன் டாட்டர்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படிலாம் மிச்சம் பண்ணலாங்கிறத யோசிச்சு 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 ஒரு அதை கட் பண்ணுறதுக்கே இப்போ நார்மலாக ஒரு மேக்ஸி கட் பண்ணுறதுக்கு சும்மா சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னா, இதே நம்ம யோசிச்சு நம்ம மாமன் டாட்டர்லாம் பண்ணுறோம், இல்லை வேறு மாதிரி ஏதாச்சும் டிசைன் இதில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பண்ணுற மாதிரி ஒர்க்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப டைம் இழுக்கும். அந்த யோசிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நேரம் இருக்கணும், நம்மளுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கணும், இது நம்மளுக்கு யோசிக்க யோசிச்சா அந்த அதுக்கான பதில் நம்மளுக்கு கிடைக்கணும்.
அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து சாரீ கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? இப்போது இப் இதுவே இல்லாமல் நார்மல் மேக்ஸி டாப்பில் வந்து இந்த ஜார்ஜெட் துணிலாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரே பிரிண்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி போட்டு வேணாலும் மடித்து தைச்சிடலாம். அந்த மாதிரி நார்மலாக உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அப்போல்லாம் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டே இருந்தீங்கன்னா எப்படியும் எப்படி துணி மிச்சம் பண்ணலாம், எந் எந்த வயசு வரைக்கும் நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணலாம், அம்மா எந்த சைஸில் இருந்தால் பண்ணலாம், பாப்பா எந்த சைஸில் இருந்தால் பண்ணலாங்கிறதுலாம் நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தைக்க தைக்க உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இது சரி இவ்வளோ துணி இருக்கும், ஒரு சாரீனா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதை வந்து நான் அப்போது டபுள் எக்ஸ்எல் அம்மாவுக்கும், அதாவது டாப் சைஸ் வந்து அம்மாவோட டாப் சைஸ் வந்து ஒரு டபுள் எக்ஸ்எல்லும் பாப்பாவோட ஏஜ் வந்து ஒரு மூணு இருக்குது அப்படின்னா சரி இதுக்குள்ளே நான் இதை வச்சு பண்ண முடியும் அப்படின்னா அதை பண்ண முடியும்னா பண்ண முடியும். அதாவது இப்போ நான் சொன்ன ஏஜ் டைப்புக்கு அதை பண்ண முடியும். இதில் என்ன டாஸ்கே பார்த்தீங்கன்னா, என்ன பெரிய டாஸ்க்கு இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே எதை எதை கட் பண்ணணும் அதுதான் பெரிய டாஸ்க்கு. அது அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணுன்னா இப்போ அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்டு அப்படிலாம் இல்லை, நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் யோசித்து உங்கள்கிட்ட இருக்கிற சாரீ, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த சாரியோட பேட்டர்ன் அது எப்படி இருக்குது அதை பார்த்து அதை பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணி நம்மளாக தான் அதை ரெடி பண்ணணும். அப்படியே இப்போ வேறு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாலுமே அவங்கள்ட்ட என்ன சாரீ இருக்கோ அந்த சாரியை வச்சு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வச்சுருக்க சாரீக்கும் அதுக்கும் செட் ஆகாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் யோசிச்சு தான் அதை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீ கன்வெர்ட் பண்ணுற மெட்டீரியல், அதாவது சாரீ கன்வெர்ட் பண்ணுற ட்ரெஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டைம் இழுக்கும். ஒரு வழியாக நான் வந்து பார்டர்லாம் அட்டாச் பண்ணி இதை வந்து கட் பண்ணி முடிக்கிறதுக்கு டைம் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இதை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டு தூங்க போயிட்டேன். இதுக்கப்புறம் நான் இதை வந்து காலையிலேயே எந்திரிச்சு தைக்கணும். மினிமம் ஒரு ஆறு மணி போல் எந்திரிச்சேன்னா கரெக்டாக இருக்கும். ஆமாம், கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபதுக்கெலாம் முடிச்சிருக்கேன் போல் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷத்துக்கிட்ட இந்த வீடியோ வந்துட்டு, ஸோ இதோட ஸ்டிச்சிங் வீடியோ, இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.